ஐயோ, அந்த மேனகா என்னென்ன பிளான் எல்லாம் போட்டு வச்சிருக்காளோ. ச்சே, நமக்கு ஒரு யோசனையும் வர மாட்டேங்க. அந்த மேனகா சரியான கில்லாடி. அதான் மரகதக்காவை நைஸா கைய பிடிச்சு இழுத்து அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டா. தங்கராணி அக்காவை மட்டும் மேனகா கூட்டிட்டு போயிருந்தான்னா நம்ம எப்படியாவது மரகதக்காவை ஐஸ் பண்ணிருக்கலாம். ச்சே, அதுக்கும் இல்லாமல ஆயிப்போச்சு. நாம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கலையே. ச்சே, ஒரே நிமிஷத்துல ஆள் மாறாட்டம் ஆயிட்டா. அவ்வளவு நேரமா தங்கராணி அக்கா தான் மேனகா வீட்டுல இருந்திருக்காவோ. ஆனா கடைசியில மரகதக்காவுக்கு ஐஸ் வைக்கணும்னு அவங்க பக்கம் சாஞ்சிட்டாளே. இந்த மேனகா ஏதாவது ஒண்ணு கேட்டா மட்டும் நமக்கு ஐடியா சட்டுன்னு வருது. ஆனா நமக்கு மட்டும் ஒரு ஐடியாவும் மண்டையில வர மாட்டேக்க. இப்படி மரத்துக்கு கீழே உட்கார்ந்தாலாவது நமக்கு ஏதாவது ஒரு நல்ல யோசனை வருதான்னு பாப்போம். என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம்? ஐயோ கடவுளே, சீக்கிரமா ஒரு நல்ல ஐடியாவை கொடு. இந்த மேனகாவை விட மரகதக்கா கிட்ட நான் தான் நல்ல பேரு வாங்கணும். மரகதக்கா கிட்ட மட்டும் இல்ல, எங்க தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருக்கிட்டையும் நான் தான் நல்ல பேர் எடுக்கணும். இந்த மேனகா மாமியா வீட்டுல கிடந்திருந்தாங்கன்னா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதே. சரி, நடக்காதத பத்தி எதுக்கு நம்ம பேசிட்டு இருக்கணும்? ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவோம். மேனிச்செல்லாம், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? உன்னை விட ஒரு படி முன்னேறி வருவேன் பாரு. மரகதக்காவை காக்கா பிடிக்க வந்தல்லே, காக்கா பிடிக்க வந்தல்லே. நல்ல வேளை நாம நினைச்ச மாதிரி இப்ப பைப்ல தண்ணி பிடிக்கிறதுக்கு ஆளே இல்ல. எடுத்துட்டு வந்த அழுக்கு துணி எல்லாத்தையும் இங்கேயே துவைச்சு அலசிட்டு போயிட வேண்டியதான். சரியான நேரம் பார்த்துதானே மத்தியான நேரமா வந்தேன். இந்நேரம் எல்லாரும் நல்ல சோத்த தின்னுக்கிட்டு வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாவோ. பைப்பு பக்கம் யாருமே வர மாட்டாவல்ல. துணி துவைக்க சோப்பு எடுத்துட்டு இருந்தனே, இந்த கூடைக்குள்ள எங்க வச்சேன்னு தெரியலையே. ஆஹா, என்ன நடக்குங்க? ஏன் அம்புஜம் பாட்டி, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? ஏ அம்மா, நாலு முடி நீயாம்மா? நல்ல பேர் வச்சிருக்கியே நாலு முடின்னு. ஆமா, நாலு முடின்னு நான் தான் உனக்கு பேர் வச்சேன். உன் பேரு எனக்கு மறந்து மறந்து போயிட்டே இருந்ததுல்ல. சரி, உன்னை எப்படிதான் கூப்பிடுறது, ஞாபகத்துல வச்சிருக்கிறது பேருன்னு சொல்லிக்கிட்டு தான் நீ ஸ்டைல முடி நாலு முடி விட்டுருக்கேல்ல, அதை வச்சுதான் நாலு முடின்னு உன்னை கூப்பிட ஆரம்பிச்சேன். நான் கூப்பிட்டேதான் கூப்பிட்டேன், கடைசி பார்த்தா அந்த தெருவுல எல்லாருமே உன்னை நாலு முடின்னு தானே கூப்பிடுதாவோ. ஆமா, அப்படியே பெரிய சாதனை புரிஞ்சுட்டே இல்ல, உங்களை நீங்க பெருமையா சொல்லிக்கிடுங்க. சாதனை தானே, நான் வச்ச ஒரு பேரை தெருவுல உள்ள எல்லாரும் கூப்பிடுதாவோன்னா அது எனக்கு பெருமை தானே. உங்க பெருமையெல்லாம் உங்களோட வச்சுக்கிடுங்க. ஆமா, இது என்ன வேலை பைப்பு கிட்ட? எம்மாடியா, உனக்கு கண்ணு கண்ணு தெரியாம போயிட்டா? ஆமா, எனக்கு கண்ணு தெரியல. எங்க வீட்ல இருந்து இவ்வளவு தூரம் நீங்க தானே என்ன கூட்டிட்டு வந்தீங்க. எம்மாடியா, அம்மா இப்படி கோவப்படுத? எந்நேரமும் நல்லா சிரிச்ச முகமா இருப்பிய. ஆமா, உங்ககிட்ட பேச்சுல தோக்க முடியுமா? தண்ணி பிடிக்க இடத்துல இப்படி துணியை கொண்டு வந்து துவைச்சுக்கிட்டு இருக்கேல, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா? பரவாயில்லையே நாலு மணி நியாயம் அநியாயத்தை பத்திலாம் பேச ஆரம்பிச்சிட்டியே. இங்க பாருங்க, எனக்குன்னு கடமை நிறைய இருக்கு. உங்ககிட்ட உட்கார்ந்து இப்படி பாடு பேசுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல. பைப்புல ஆள் இல்லாத நேரமா பார்த்து இப்படி துணியை கொண்டு துவைக்கிறது, பாத்திரத்தை கொண்டு கழுவுறது, இதெல்லாம் பெரிய அநியாயம் தான் நடந்துகிட்டு இருக்கம்மா. ஆமா, நானும் வந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன், என்னமோ ரொம்ப நியாய அநியாயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கியே. போன வாரம் உங்க மாமியார் நீ எங்க பைப்படியில வச்சு தானே பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு போனியா? அது போன வாரம். ஆமா போன வாரமா, போன வாரம். உனக்கு ஒரு நியாயம், ஊர்ல இருக்கப்பட்ட மத்த எல்லாருக்கும் ஒரு நியாயமாட்டி. என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கியே துணியை துவைச்சிக்கிட்டு இருக்கேன்னு. அங்க பின்னாடி திரும்பி பாரு, கமலா எவ்வளவு துணியை துவைச்சு காய போட்டிருக்கான்னு பாரு. கமலாக்கா மாப்பிள்ளைக்குள்ள துணி எல்லாத்தையும் இங்கதான் துவைச்சு போட்டிருக்கா. பைப்பை வீட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுத்துதா அம்மா. கமலா அங்க பைப்படியில உட்கார்ந்து துணியை துவைச்சு அலசி காய போட்டிருக்கா. அப்பெல்லாம் உனக்கு கண்ணு தெரியலையோ? அது கமலாக்கா துணி துவைக்கும் போது நான் பார்க்கல, அதனால நான் உங்ககிட்ட கேட்கல. ஆமா பார்க்கல கேட்கலன்ட்டு கடை. வயசானவன்னா ஒரு பேச்சு, உன் பிராயத்துல உள்ள பிள்ளைன்னா ஒரு பேச்சு, அப்படிதானே டி? உங்ககிட்ட எனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல, வழிய விடுங்க, நான் தண்ணியை பிடிச்சிட்டு போறேன். ஆமா ஆமா தண்ணியே பிடிப்பேன். ஒரு வரிசைக்கு ஒரு வீட்டுக்கு 5 குடம் தான். உன் மாமியா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து 5 குடம் தண்ணியை பிடிச்சிட்டு போனா. என்ன சண்டை போட்டா உன் மாமியா? 5 குடத்தையும் பிடிச்சிக்கிட்டு ஒரு சின்ன பக்கெட்லயும் தண்ணியை பிடிச்சிட்டு போனா. நீ இப்ப என்னடான்னா மறுபடியும் 2 குடத்தை கொண்டு வந்து நிக்க. மாமியால மருமகளும் உங்க இஷ்டத்துக்கு தண்ணியை நீங்க பாட்டுக்கு பிடிச்சிக்கிட்டே இருப்பியா, நாங்க ஒரு ஓரமா உட்கார்ந்து வாயை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? 5 குடம் தண்ணினா நீங்களும் 5 குடம் தண்ணி பிடிச்சிருப்பேல்ல, மறுபடியும் இப்ப எனக்கு வந்து நீங்க துணியை துவைக்க வந்திருக்கியா? எடி அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். இப்ப பைப்ல ஆள் இல்ல, அதான் நான் உட்கார்ந்து துணி துவைச்சிக்கிட்டு இருக்கேன். அதே தான் நானும் சொல்லுவேன், பைப்ல ஆள் இல்ல, அதனால தான் நானும் கூட 5 குடம் பிடிக்க வந்திருக்கேன். வழிய விடுங்க. முடியாது டி, வழிய விடவே முடியாது. உங்ககிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. திமிரு பிடிச்சவள என்ன இடிச்சுக்கிட்டு போய் அங்க போய் நிக்க? ஆமா வழிய விடுங்க வழிய விடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்க கேட்கல. வழிய விடாட்டா நானே வழிய அமைச்சுக்கிடுவேன். பாட்டியா இப்ப என்கிட்ட சண்டைக்கு மல்லுக்கு நிக்கல, இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, நீங்களே உங்க வாயால என்னை எப்படி எல்லாம் பெருமையா பேச போறேன்னு. ஆமாடி, உன்னை பத்தி பெருமையா பேசணும்னு தான் நானும் இவ்வளவு நாளா என் உசுர கையில புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கேன். பாட்டியா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்படியே உசுர புடிச்சுக்கிட்டே இருங்க. இவளே பேசி பேசி என் உயிரை வாங்கிருவா போலுக்கே. போட்டும், 2 குடம் தானே, தண்ணியை பிடிச்சிட்டு போகட்டும். அதுக்கப்புறமா நம்ம நிம்மதியா உட்கார்ந்து துணியை துவைச்சுக்கிடலாம். என்னுடைய பெருமைகளை இந்த ஊர் உலகம் முழுக்க பேசும். ஏக்கா என்ன இங்க உட்கார்ந்திருக்கியா, தண்ணி பிடிக்கலையா? என்னமோ மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்தே போகல, எங்க வீட்டுல எந்த நேரமும் சண்டைதான்னு சொல்லிக்கிட்டே இருப்ப. பாரு இன்னைக்கு உன் மருமவ தண்ணி பிடிக்க வந்திருக்கா. என்னக்கா சொல்லுத, என் மருமவ தண்ணி பிடிக்க வந்திருக்காளா? ஆமா, நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் 5 குடம் தண்ணியும் ஒரு பக்கெட்லயும் தண்ணி பிடிச்சிட்டு போன. இப்ப அடுத்த வருஷம் தண்ணி பிடிக்கிறதுக்கு உன் மருமவளை அனுப்பியிருக்கியாக்கும். அட ஆமா, என் மருமவ தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்காளா? ஒரு வீட்டுக்கு ஒரு வரிசைக்கு 5 குடம்னா மாமியார் மருமகளும் நல்லா பேசி வச்சு 10 10 குடமா எடுத்துக்கிட்டதியால. ஏக்கா நான் என் மருமகளை தண்ணி பிடிக்கிறதுக்கு அனுப்பலக்கா, அவளாதான் வந்திருக்கா. மாமியார் மருமகளும் வீட்டுல நல்லா பேசிக்கிடுவியா, வெளியே அப்படியே சண்டை போட்டத மாதிரி நடிக்காதியடி. ஏக்கா நான் என்னத்துக்கு உங்ககிட்ட போய் சொல்லணும்? உண்மையிலேயே எனக்கு என் மருமகளுக்கு ஒத்தே போகாது. அதான் வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும்ல. உங்க வீட்டுல வந்து எத்தனை நாள் கூட்டுக்கறி எல்லாம் வாங்கி தின்னுருக்கா. ஆமா, இப்படியே நடிச்சு நடிச்சு தண்ணி எல்லாம் வீட்டுல கொண்டு நிறைச்சிக்கிடுங்க. என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஏக்கா என் மருமவ எவ்வளவு கொடுத்து வச்சவ பாத்தியாலக்கா? என்ன தட்டி சொல்லுத, ஒண்ணும் புரிய மாட்டக்கா. ஆமா, என் மருமவ நல்லா கொடுத்து வச்சவதான், அதனால தான் நான் மாமியாரா கிடைச்சிருக்கேன்.
வாங்கட்டி தூர, உங்க மாமியார் மருமக பேச்செல்லாம் நீங்களே வச்சுக்கிடுங்க. தண்ணி பிடிச்சேன் தண்ணி பிடிச்சேன், மரகதக்கா வீட்டுக்கு தண்ணி பிடிச்சேன். என்னடி சொல்லுத? மரகதம் வீட்டுக்கு நீ தண்ணி பிடிச்சிட்டு போறியா? ஏ அப்பா, மாமியார் மருமகளை என்ன நடிப்பு நடிக்காவம்மா. மாமியாரே ரெண்டு குடத்தை கையில கொடுத்து மருமகளா போய் தண்ணி பிடிச்சிட்டு வான்னு சொல்லுவாவோ. நாங்க யாராவது பாத்துட்டோம்னா உடனே கேட்டு போடுவாளா வேற யாருக்காவது தண்ணி பிடிக்கேன்னு. எத்தே, என் கடமையை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வழிய விடுங்க. இவா ஒருத்தி எந்த நேரமும் வழிய விடுங்க வழிய மறிங்கன்னுகிட்டு. இவ்வளவு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம நம்ம பாட்டுக்கு சீக்கிரமா துணியை துவைச்சிட்டு வீட்டுக்கு போவோம். நீ என்ன வேலைக்காரியா? அவ வீட்டுக்கு போய் தண்ணி எடுத்து கொடுக்க? அவ வீட்டுல பொட்ட பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, மாமியார் இருக்கா மருமக இருக்கா. நம்ம வீட்டுக்கு தான் ஒரு பக்கெட் தண்ணி கூட எடுத்துட்டு வர மாட்டேன். இன்னைக்கு மரகத வீட்டுக்கு ரெண்டு குடம், இடுப்புல ஒண்ணு கையில ஒண்ணுல தூக்கிட்டு போற. எத்தே, என் கடமையை செய்ய விடுங்க. என் கடமையை நான் என்னைக்குமே தவற மாட்டேன். கூறு கெட்டவா, அடுத்த வீட்டுக்கு வேலைக்காரி எனக்கு வேலை செஞ்சுட்டு கிடக்கா பாரு. மாமியார் மருமகளும் ஒண்ணு, இத அறியாதவங்க வாயில மண்ணு. ரெண்டு குடம் தண்ணிய புடிச்சாச்சு. மரகதக்கா மேனகா வீட்டுல இருக்காவோ. நாம இப்ப நேரா மரகதக்கா வீட்டுக்கு போறதா இல்லனா அந்த மேனகா வீட்டுக்கு போறதா? மேனகா வீட்டுக்கு போனா சரியா வராது. அப்புறம் நமக்கு ரெண்டு குடம் தண்ணி லாபம்னு வாங்கி பேசாம வச்சுக்கிடுவாவோ. அவங்க வாங்கி வச்சுட்டாவோன்னா அப்புறம் மரகதக்கா நம்மள எப்படி பெருமையா பேசுவாவோ. அப்ப நேரா மரகதக்கா வீட்டுக்கு போயிட வேண்டியதான். நாம தண்ணி கொண்டு போய் கொடுக்கறது அவங்க மாமியாருக்கு தெரியும். அதுக்கப்புறம் மாமியார் மருமக கிட்ட சொல்லுவாவுல்ல. அப்பதான் மரகதக்கா சொல்லுவாவோ, ரெண்டு குடம் தண்ணிய கீதாவா எனக்காக புடிச்சு கொண்டு வந்து வீடு வரைக்கும் தந்திருக்கான்னு என்னை பத்தி பெருமையா சொல்லுவாவோ. அந்த பெருமையான பேச்சு தானே நமக்கு தேவை. இந்த ரெண்டு குடம் தண்ணிய வச்சு மரகதக்கா வீட்டுல ஒரு 2 மாசம் குழம்பு கூட்டு கறி எல்லாம் வாங்கி சாப்பிடலாம். கீதா, உன் சாமர்த்தியம் யாருக்கும் வராது. போன வாரம் உன்கிட்ட ரூபா தந்தோம்ல நகை வாங்குறதுக்கு, வாங்கிட்டியா? ஆமாக்கா, இங்க பாரு முத்து மாலை நல்லா இருக்கா? ஏடி முத்து மாலையே வாங்கினே? ஆமாக்கா, போன மாசத்துக்கு முந்தின மாசம் நீ தந்த ரூபாயில தான் ஒரு 2.5 பவுனுக்கு செயின் வாங்கினோம்ல. அதான் சரி இந்த முத்து மாலை அளவோல இருக்க, இதை வாங்கிக்கலாமே தான் வாங்கிட்டேன் பாத்துக்க. கடைக்கு வான்னு உன்னையும் கூப்பிட்டு நீ தான் வரலன்னு சொல்லிட்ட. ஒரே மழையா இருந்ததுல அதனாலதான் வரல பாத்துக்க. நகை வாங்க போகும்போது நீ தான் கடைக்கு வரலையே, சரி அப்ப நம்ம வாங்கின முத்து மாலையை அக்கா கிட்ட காட்டிட்டு வரலாம்னு தான்க்கா வந்தேன். அளவோல இருக்கட்டி முத்து மாலை நல்லா இருக்குல்லக்கா. அந்த கடையிலேயே இந்த ஒரு முத்து மாலை தான் ரொம்ப அழகா இருந்து பாத்துக்க. வேற ஒருத்தவங்களாக வாங்கலாம்னு பார்த்தாங்க. ஆனா நான் தான் ஒரு 10,000 ரூபாய கூட கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். சரியான ஆளுதான் டி, 10,000 ரூபாய் கூட கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்க. ஆமாக்கா, நல்ல அளவுல இருக்குல்ல, அதான் கூட 10,000 ரூபாய் போனா போகுதுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன் பாத்துக்க. ஏக்கா, அப்புறம் உன் சம்மந்திகாரி அத்தானுக்கு போன் பண்ணாளா? அது எப்படி போன் பண்ணுவா? அதான் நான் அவ நம்புற. உங்க அத்தான் போன்ல பிளாக் பண்ணி வச்சிருக்கோம்ல, என்னனாலும் என்கிட்ட தான் அவ போன் பண்ணி பேசி ஆகணும். எனக்கு ஒரு 2-3 நாளா போன் பண்ண பாத்துக்க, நான் எடுக்கவே இல்ல. காலையில ராசப்ப வந்தான் பாத்துக்க, சும்மா சத்தம் போட்டுட்டே கிடந்தான். உன் சம்மந்திகாரி அப்படி இப்படின்னு கையில ஒரு 500 ரூபாய் கொடுத்தேன், வாங்கிக்கிட்டு அணக்கம் காட்டாம அவன் பாட்டுக்கு போயிட்டான் பாத்துக்க. சரியான சம்மந்திகாரி தாங்க உனக்கு. ஆமா, அவளை எப்படி இருந்தா எனக்கு என்ன. சரிடி, அதை விடு. அம்மா, தீபாவளிக்கு துணிமணி எல்லாம் எடுத்துட்டியா?
துணிமணியாக்கா அது எடுக்கணும். உன் மவனுக்கு ஏதோ சஃபாரி பேண்ட் சட்டையாம அதான் வாங்கணும்னு ஒத்த கால்ல நிக்க பாத்துக்க. புள்ள ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க வேண்டியது நடி. இல்லக்கா, அது கொஞ்சம் விலை கூடுதலா, 5000 ரூபா 10,000 ரூபா கிட்ட வருமா. ரூபாய் எல்லாம் பார்த்தா முடியுமா? பிள்ளை ஆசைப்பட்டா வாங்கி கொடுத்துதான் ஆகணும். அதாங்க உன் மவன்கிட்ட வரும்போதே சொல்லிட்டு வந்தேன், உங்க பெரியம்மா வீட்டுக்கு தாமக்கா போறோம், சாயங்காலம் நம்ம கடைக்கு போய் உனக்கு பிடிச்ச மாதிரி தீபாவளி ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன் பாத்துக்க. அப்புறம் ஜவுளி கடையில ஒரு காஞ்சிபுரம் பட்டு பார்த்து வச்சுட்டு வந்தேன் பாத்துக்க. என்ன அளவோல இருக்கு தெரியுமா? நீ எல்லாம் அந்த பட்டை உடுத்துனா அப்படியே மகாராணி மாதிரி இருப்பக்கா. ஏன்டி இப்பவே நான் எங்க வீட்டுக்கு மகாராணி தானே? ஆமாக்கா, நீ மகாராணி தான். யாரும் இல்லைன்னு சொன்னா தீபாவளிக்கு நீ அந்த பட்டை உடுத்தினேன்னு உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ல, அதுக்குதான் அப்படி சொன்ன பாத்துக்க. சரி, அதுக்கு என்ன, பட்டை வாங்கிட்டா போச்சு. ஏக்கா, எனக்கு ரொம்ப நாளா ஒரே ஆசை பாத்துக்க. என்ன சுதா? ஏக்கா, அது இப்போ எல்லாரும் அக்கா தங்கச்சி மைனி சம்மந்தின்னு எல்லாரும் ஒரே மாதிரி துணியெல்லாம் எடுத்து உடுத்துதோ பாத்தியா? ஆமாட்டி, நானும் அந்த டிவில போன யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன் பாத்துக்க. வீட்டுல இருக்கப்பட்ட எல்லாரும் ஒரே கலர்ல உடுத்திக்கிட்டதாவோ, இல்லைன்னா ஒரே மாதிரி டிசைன்ல துணி எடுத்து உடுத்திக்கிட்டதாவோ. அதே மாதிரி தான்க்கா எனக்கும் ஆசையா இருக்கு, இந்த தீபாவளிக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பட்டு கட்டணும்னு. ஆமா, நீ எனக்கு ஏதோ ஒரு பட்டு பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன்ல சொன்ன. ஆமாக்கா, அந்த பட்டு சாரி எனக்கும் உடுத்துனா நல்லதா இருக்கும். ஆமா, ரெண்டு பட்டு சேலை ஒரே மாதிரி கிடைக்குமா? ஆமாக்கா, அதெல்லாம் கேட்டு விசாரிச்சு எடுத்ததுனா பட்டா எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். தீபாவளிக்கு கடகடையா அலைஞ்சு துணிமணி எல்லாம் எடுக்கணுமேனு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலை சுதா, நீ அளவோல பட்டை தான் செலக்ட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கா. எக்கா, உன்னை நல்லபடியா பாத்துக்கிட வேண்டிய பொறுப்பு ஏன் பொறுப்புலாக்கா? ஏக்கா, நான் ஒரு அரை மணி நேரத்துல கிளம்பிடுவேன். ரூபா தந்து விட்டுறேன் என்ன? அந்த ரெண்டு பட்டு சேலையும் அப்புறம் என் மவனுக்கு அந்த சபாரி ட்ரெஸ்ஸும் சேர்த்து எடுத்துட்டு வந்துடுறேன் என்ன? சரி சுதா. எப்பாடா, தீபாவளி பர்ச்சேசிங்க எப்படியோ பேசி எடுத்து அக்கா கிட்டே முடிச்சாச்சு. கடைக்காரங்கிட்ட பில்லு வாங்கும்போது ஒரு 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு வாங்க வேண்டியதான். கிடைக்கப்பட்ட 10,000 ரூபாய்க்கு ஒரு கிராம்ல மோதிரமாவது வாங்கி போட்டுக்கலாம்ல. சுதா, நீ சீக்கிரமா முன்னேறிடுவடி.
விஜயா,
ஏக்கா, அத்தா வாராரு. ஏக்கா, என்ன காட்சி? இவ்வளவு நேரமா நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த? ஏடி, பேசாம இருடி, அதான் உங்க அத்தா வாராருன்னு சொன்னேன்ல.
விஜயா, என்னமாச்சு? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கா?
நான் என்ன சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? பாவம் எங்க அக்கா யாருக்கு என்ன துரோகம் பண்ணுனா? துரோகம்னு அவ மனசார கூட நினைக்க மாட்டாள.
சுதா, என்னமாச்சு?
அத்தா, அத அக்கா கிட்டயே கேளுங்க.
விஜயா, என்னமாச்சு? உடம்பு உடம்பு சரியில்லையா?
உடம்பு சரியில்லைனா கூட ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டு சரி பண்ணிடலாங்க. ஆனா மனசு சரியில்லைனா.
என்னாச்சு சுதா? உனக்கும் உங்க அக்காவுக்கு ஏதாவது பிரச்சனையா?
என்னத்தா இப்படி சொல்லிட்டீங்க? எங்க அக்கா எனக்கு பெத்த தாய் மாதிரி. பெத்த தாய் கிட்டயே இந்த பிள்ளை சண்டை போடுமா?
ஏ விஜயா, முதல்ல கண்ணீரை தொட, இப்படி அழுதுகிட்டு இருக்காத, என்ன பிரச்சனைனாலும் சொல்லும்.
நன்றி கெட்ட உலகங்க, நன்றி கெட்ட உலகம். உங்க தங்கச்சி இருக்காளா, தங்கச்சி?
என்னன்னு சொல்லு சுதா. என் தங்கச்சி என்ன பண்ணுனா?
உங்க தங்கச்சி தங்கராணி.
ஏன் அவ என்ன பண்ணுனா?
உங்க தங்கச்சி தங்கராணி இருக்காள, நம்மள பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் உங்க இன்னொரு தங்கச்சி மரகதம் இருக்காள, அவகிட்ட போய் சொல்லி இருக்காங்க. நானும் என் தங்கச்சியும் உங்க குடும்பத்துக்கு என்னங்க பாவம் பண்ணணும்? உங்க ரெண்டு தங்கச்சிகளையும் என் கூட பிறந்தவ மாதிரி தானே நானும் பாத்துக்கிட்டேன்.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்? என் தங்கச்சியும் நீ கூட பிறந்தவ மாதிரிலாம் நல்லபடியா பாத்துக்கிட்ட.
பாத்தீங்களாங்க, உங்களுக்கு தெரியுது. ஆனா அவ ரெண்டு பேரும் நம்மள பத்தி என்னெல்லாம் பேசியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா என் தங்கச்சியை போட்டு ஏசி இருக்காங்க. நான் உங்க குடும்பத்துக்கு என்னதான் பண்ணினேன்? எங்க அக்காவை பார்க்க வருவேன், ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்க மாட்டேன். நான் பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன். உங்க தங்கச்சி உங்ககிட்ட பணம் கேட்டாளா? நான் சொல்லி நீங்க கொடுக்காம இருந்தேளா? அதுவே நான் என் தங்கச்சிக்கு உங்ககிட்ட கேட்காமலே கெட்டு கெட்டா பணத்தை அள்ளி கொடுக்கணும். நீங்களே சொல்லுங்க, என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தா ஒரு மடக்கு காபி கூட நம்ம வீட்டுல குடிக்க மாட்டாங்க. அது உங்களுக்கே தெரியும்ல. அம்மா, எங்க அக்கா என்ன நடிப்பு நடிக்காம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் 2 கப்பு நிறைய ஆப்பிள் ஜூஸ் போட்டு கொண்டு வந்து என் கையில கொடுத்தா. முடக்கு முடக்குன்னு நான் தான் குடிச்சேன். சரி, நமக்கு என்ன, அவங்க வீட்டு பிரச்சனை அவங்களுக்கு. <laughs> நாம வந்த வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ எப்படி அத்தன் கிளம்பிடுவாரு கோவத்துல. அந்தால பணத்தை வாங்கிக்கிட்டு நாமளும் வீட்டை பார்த்து கிளம்பிட வேண்டியதான். அக்காவோட ஆக்டிங்ல நாமளும் கண்டினியூ பண்ணுவோம். அத்தா, எங்க அக்கா பாவம், எங்க குடும்பத்தை பார்க்கறதை விட உங்களையும் உங்க குடும்பத்தையும் தான் நல்லபடியா பாத்துக்கிட்டு இருக்கா. அது உங்களுக்கே தெரியும்ல அத்தா.
ஆமாம்மா, அதுல என்ன சந்தேகம்? என் பொண்டாட்டி என் குடும்பத்தை நல்லபடியா தான் பாத்துக்கிட்டு இருந்தா. ஆமா, தங்கராணி தான் மரகதம் வீட்டுக்கே போக மாட்டா, அவகிட்ட பேசவே மாட்டா. அப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் உன்கிட்ட யாரு சொன்னா?
ராசப்பைங்க, உங்க மச்சினே ராசப்பே, அவன் தான் என்கிட்ட வந்து சொன்னான். என்ன என் பொண்டாட்டி ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டேக்கா, அவ அக்கா கூட சேர்ந்துக்கிட்டு என்னையும் அடிச்சு துரத்துதாக்கான்னு வந்து என்கிட்ட கடந்து கதறி அழுதான். அவனை பாக்கிறதுக்கே எனக்கு மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருந்தது தெரியுமாங்க. போதுங்க, இவ்வளவு நாளா உங்க தங்கச்சிக்கெல்லாம் செய்தது போதும். கடைசியில பாத்தீங்களாங்க, எனக்கு தான் கெட்ட பேரு.
எவ்வளவு திமிரு இருக்கும் அவ ரெண்டு பேருக்கும். உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொன்னாவளா? நீ அழாத விஜயா, நான் பாத்துக்கிட்டே அவ ரெண்டு பேரையும்.
எங்க வேண்டாங்க, உங்க தங்கச்சி கிட்ட போய் நாக்கு புடுங்குற மாதிரி 4 கேள்வி எல்லாம் நீங்க கேட்க வேண்டாம். அப்புறம் அதையும் நான் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்னு என் மேலேயே பழிய போடுவாங்கங்க.
நீ பேசாம இரு விஜயா. உன்னை பத்தியெல்லாம் அவங்களுக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நேர்ல போய் நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்டா தான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நீ அழாத விஜயா, அவங்க ரெண்டு பேரும் உன் கால்ல வந்து மன்னிப்பு கேட்காம நான் விட மாட்டோம்ல.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க, கோவத்துல அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போடாதீங்க.
அதை நான் பாத்துக்கிட்டேன் விஜயா. நீ அழாம போய் ரெஸ்ட் எடு. அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் என்ன திமிரு.
ஏங்க, இன்னொரு நேரம் சொல்லுவேன், உங்க ரெண்டு தங்கச்சிகளையும் கோவத்துல அடிச்சு போடாதீங்க.
அதை நான் பாத்துக்கிட்டேன் விஜயா, நீ போய் ரெஸ்ட் எடு, அழாம இரு.
சரிங்க.
கோபத்துல அடிச்சிடாதீங்கன்னு எவ்வளவு பாசமா சொல்லுதா, இவன் மேலேயே அவ ரெண்டு பேரும் பழிய போடுதாவோ?
அப்பாடா கிளம்பிட்டாரா? ஏடி சுதா, உங்க அப்பா கிளம்பிட்டாரு. ஏக்கா எப்படி என் நடிப்பு? பின்ன ஏன் தங்கச்சியாச்சே, நடிப்புல பின்னிட்டியே. சரி இருந்துக்க, நான் போய் பீரோல ரூபாய் எடுத்துட்டு வரேன்னா. சரிக்கா. ஏக்கா என்ன சுதா? ஏக்கா பட்டு சேலை வாங்கணும்னு வச்சுக்கேன், அதுக்கு மேட்சா அந்த சில்க் த்ரெட் வளையல், அப்புறம் நெத்தி சுட்டி, அப்புறம் ஹேர் பேண்ட் எல்லாம் வாங்கணும்க்கா. அதனால கூட ஒரு 5000 ரூபாய் சேர்த்து எடுத்துட்டு வா என்ன? சரி சுதா. தீபாவளி தீபாவளி தான் எனக்கு சூப்பரான தீபாவளி தான்.